ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம என்ன vlog பார்க்க போறோம் அப்படின்னா, இன்னைக்கு வந்து ஒரு நைட் ரொட்டீன் தான் பார்க்க போறீங்க. நைட் நான் இங்க என்ன டின்னர் பண்றோம் அப்படின்றதான் இந்த வீடியோல பார்க்க போறீங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். புதுசா யாராவது நம்ம சேனலை பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே அந்த பெல் ஐக்கானே தட்டி விட்டுருங்க. அப்பதான் நான் டெய்லியும் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். இப்ப வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
வீடியோக்குள்ள போலாம்.
இவர் வந்து என் கூட இங்கே உட்காருவார். நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் வீடியோ எடுக்க போறோம். இப்போ வந்து நாங்க வந்து நைட்டு டின்னர் என்ன பண்ண போறோம் சைரிஸ்? தக்காளி சட்னி, தேங்காய் சட்னி, தோசை. என்னையா, ஒரு சட்னி மட்டும் வைக்கவா ரெண்டு சட்னி வைக்கவான்னு தெரியல.
தேங்காய்
கத்தி எங்கடா? டெய்லி இந்த கத்தியை தேடுறதே நம்ம பெரிய வேலையா இருக்கு. உங்க தாத்தாவே கத்தி எடுத்தாரு. கத்தி எங்க வச்சிருக்கீங்க? கத்திய தாத்தா அங்க அங்க வச்சுட்டு வச்சுட்டு வந்துடுறாங்க.
நீ
இது என்ன சைரிஸ்?
கோழி
தக்காளி. இப்ப வந்து நம்ம தக்காளி சட்னி வைக்க போறோம். என்ன வைக்க போறோம்?
தக்காளி சட்னி.
நாங்க இப்ப வந்து தக்காளி சட்னி வைக்கிறோம். தக்காளி சட்னிக்கு 3 தக்காளி 3 வெங்காயம் எடுத்து வச்சிருக்கேன் நானு. ஐயோ கொசு வேற கடிக்குது.
இருக்கும்.
3 வெங்காயம் வேணாம், 2 வெங்காயம் போதும். சரியா?
என்ன சொல்றாரு?
அவருக்கு என்ன, அவர் ஏதாவது சொல்லுவார். அந்த மைக் மாட்டிருக்கேன் பாருங்க, அவனும் வீடியோல பேசுறதுக்கு மைக் மாட்டி ரெடியா நிக்கிறேன்.
சின்ன சாமியா அவனை குறைக்க சொன்னாரு.
தாத்தா சவுண்ட குறை தாத்தா, நமக்கு வீடியோக்கு டிஸ்டர்பன்ஸா இருக்குன்னு சொல்லியா.
ஆதாரையா அப்படியா?
டிசம்பர் தான் இருக்கு எங்க வீடு.
சரி, அவர் முப்பத்து கூட நான் போறேன், டவுனை குறைச்சிக்கிறேன். இது இன்னைக்குதான் பிடிக்குதா?
இங்க வா தாத்தா, இங்க போங்க, கீழே பாருங்க.
இது இன்னைக்குதான் பிடிக்குதா? சரி சரி பாக்குறேன். இது இன்னைக்குதான் பிடிக்குதா?
டிவிய பாருங்க,
புளிக்குது அழகுல புளிக்குது புளிக்குது.
பிடிக்குதா? இன்னைக்கு இல்லையா? இப்ப இன்னைக்குதான் பிடிக்குதா? சரி, இன்னைக்குதான்.
கீழே பாரு.
டிவிய பாரு, தண்ணி பட்டுருச்சு. என்னம்மா
இங்க எதுக்கு படிக்கட்டா இருக்கு?
ஃபர்ஸ்ட்
ஆ
இந்த சைடு படிக்கட்டுல பார்த்தா வாஷிங் மிஷின் வச்சிருக்கோம்ல, அந்த சைடு தான் வந்து படிக்கட்டு போச்சு.
ஆ
அப்ப வந்து இங்க உள்ளக்க வந்து அடுப்புலாம் வைக்க முடியலையா, அதனால இந்த அடுப்புல வைப்போம்.
ஆ
அதனால திரும்ப மாத்தி வச்சிருக்கு.
ஆ
வடை சட்டி வச்சுக்கிறணுமா, எண்ணெய் ஊத்திக்கிறணுமா, கீழே விழுந்துடாத.
ம் ம்
அப்புறம் என்ன போடணும்?
ம்
அப்புறம் வந்து நம்ம வந்து 2 வத்தல் போட்டுக்குருவோமா? ஒரு வத்தல் போடுவோம், உரப்பா இருக்கும், உனக்கு கூட்ட முடியாதுல்ல. 2 வத்தல், 2 வத்தல்.
தூக்க முடியாது.
சரி, இது என்ன காயட்டும்.
கொஞ்சோண்டு உளுந்து இருக்குல்ல, உளுந்து வந்து கொஞ்சோண்டு போட்டுக்கிறணும். சரியா? என்ன தள்ளி கூட உட்காந்துக்க.
கொத்து பறிக்குது.
நீ எதுக்கு இப்ப நீ என் கூட வந்து உட்காந்துருக்கன்னு எனக்கு தெரியல. போய் விளையாடுறியா?
வேணாம், கொத்து பறிக்குது. கொசு
சரி பின்னாடி தள்ளி உட்காந்துக்காப்ப. இன்னும் கொஞ்சம் தள்ளி உட்காந்துக்க. உளுந்தும் இந்த வத்தலையும் போட்டு நல்லா வதக்கிக்கிடுவோம். சும்மா எனக்கு தெரிஞ்ச ஸ்டைல நான் வைக்கிறேன், என்னை பத்தி யாரும் வைக்காதீங்க. ஹரிஸ், அம்மா செய்யறது உனக்கு பிடிக்குமா பிடிக்காதா?
பிடிக்கும்,
பிடிக்குமா? கொஞ்சோண்டு பிடிக்குமா நிறைய பிடிக்குமா?
நிறைய பிடிக்கும்.
ஏய் சும்மா சொல்லக்கூடாது. சரி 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 சரி, உனக்கு பிடிக்கும். அப்புறமா வந்து வெங்காயம், கொத்தமல்லி, புதினா இதெல்லாம் இருந்துச்சுன்னா அதையும் போட்டுக்கோங்க, இன்னும் நல்லா இருக்கும் சட்னி. வேணாம், நம்ம ஒரு சட்னியும் வைப்போம், நாளைக்கு வச்சுக்கிறோம் தேங்காய் சட்னி. சரியா? இப்ப எதுக்கு இப்படி வந்து உட்காந்துருக்கே எனக்கு தெரிய மாட்டேங்குது. சரி உட்காரு உட்காரு, உன்னை ஒன்னும் சொல்லல, உட்காரு. வெள்ளைப்பூடு உரிச்சு தெரியா?
இது என்னது?
யாரு ரொம்ப சேட்டை பண்றா?
தாத்தா.
தாத்தாவா?
ஆம்,
தாத்தா பேர் என்னது
ஆமாச்சி.
சொல்லு. தாத்தா நீ ரொம்ப சேட்டை செய்யற தாத்தான்னு சொல்லு.
இது என்ன சேட்டை சரி தாத்தா? போன் பேசிக்கிட்டு இருக்கு.
போன் பேசிக்கிட்டு இருக்கா? உட்காருன்னு. அப்புறம் எதுக்கு நீ இப்ப வந்த?
ரெண்டு
நானும் உன் கூட வரேன்னு. நீ போய் விளையாட வேண்டியதானே. சரி உட்காரு, நீ உட்காந்து உட்கார் உட்கார் தூக்குறேன், உட்கார் தூக்குறேன். என்ன செய்யுது கால்ல? கொசு கடிச்சிருச்சா? கால்ல சரியா போச்சா?
அம்மா இங்க சரி.
சரியா போச்சா அம்மாக்கு?
அம்மா இங்க இருக்கு. இங்க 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 இருக்குல்ல.
இந்த இடத்துலயா?
குட்டாம்
எனக்கு
தருவே. இப்படி முடி வச்சுருவாங்கல்ல டிவி மோது.
ஆமா.
என்ன செய்யற காதை அரிச்சுக்கிட்டு?
சத்தம் கேட்க அந்த சத்தம் இந்த
கேக்குதுடி கேக்குதுடி. சரி, நீ ஜனவரி பிப்ரவரி சொல்லு.
ஜனவரி ஜனவரி
சுத்தம் இருக்கா இல்லையா?
ஜனவரி
ஒரு சின்ன முத்தா,
தீர்ந்து போச்சு.
சின்ன முத்தம் இல்லையா? கால் முத்தம் இல்லையா?
தீர்ந்து போச்சு.
கால் முத்தம், கால் முத்தம் இருக்குல்ல,
இல்ல
தீந்து
இந்த கல்லு
ஆளாளுக்கு வந்து சாய காலைல முத்தம் கொடுக்கும்.
கால்.
அழகான அழகனு செல்ல குட்டி அழகனு. இங்க உட்காருன்ட்டேன், வேணான்ட்டே. இங்க உட்காந்துனால இறக்கி விட்டுருவீங்கள, நான் மேல வந்துட்டு வருவேன். சரி வா.
தாத்தா கேக்குறேன்.
தாத்தாட்ட கேக்குறியா? சரி போ, தாத்தாட்ட போறியா?
எதுக்கா?
உங்களை கூப்பிடுறியா இங்க?
தூக்கு போற தூக்கம்
சரி அங்க போய் கேக்குறியா? நான் தூக்கல இறக்கி விடுறேன் உன்னைய கீழே.
நீ தூக்கு.
கீழே இறங்கு. நீ ரொம்ப ரொம்ப சேட்டை பண்ணிக்கிட்டு இருக்க ஹரி. இந்த பையன் எப்பயுமே இப்படிதான் சேட்டை பண்ணிக்கிட்டே இருப்பாரு. நானும் உன் கூட சேர்ந்து சட்னி வைக்க வரேன் அம்மா அப்படின்னு சொல்லி சொன்னியா?
அம்மா
சரி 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 சரி.
அது ஊத்துமா?
ஆமா ஆமா,
ஆமாவா? அம்மா சுட்ட தோசை நீ சொல்லு.
நீ சொல்லு. தோசையம்மா தோசை சொல்லு.
தோசை அம்மா தோசை கண்டு சுட்ட தோசை தப்பு தப்பு. அரிசி மாவு உளுந்த மாவு கலந்து சுட்ட தோசை.
கலந்து சுட்ட தோசை.
அரிசி மாவு உளுந்த மாவு கலந்து சுட்ட தோசை. ஓ மூக்கு செய் மூக்கு உன் மூக்கு அக்கா
உனக்கு ஸ்டார் தோசை சுட்டு தரேன், ஸ்டார் தோசை. சரியா?
தண்டனை சுட மாதிரி சுத்திட்டா.
ரஞ்சனி சுடுற மாதிரி சுட்டு தரேன். இங்க நில்லுன்ட்டு அரைக்கிற வரைக்கும் அம்மா பக்கத்துல நில்லு.
கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம்.
சரி இங்கனே நில்லு. ஒரு உன்னை தூக்கிக்கிட்டே செய்ய முடியாது சாயிருசு. அச்சோ, ஒரு ஒரு அவ்வளவுதான் அவ்வளவுதான், ரெடி ஆயிடுச்சு.
தூக்குங்கம்மா.
சரி வா.
தூக்கம்மா.
வேணாம்மா.
நான் தூக்குறேனே.
அவ்வளவுதான், அரைச்சிட்டே வா. என்ன ஒரு அத்தை போரு, இங்க ஒரு நீ செய்யறது சரியில்லை, பாத்துக்க. சரி சரி சரிவே, உட்காந்துக்க. இப்ப அரைச்சு முடிச்சுட்டு உட்காரு. அரைக்கிறதுனாலதான் உன்னை கீழே இறக்கி விட்டேன் அம்மா. கல்லு சூடாயிருச்சு, நம்ம தோசை சுடுவோம்.
யாருக்கு?
தாத்தாக்கு
எனக்கு
உனக்கு பிசுக்கு விழுந்துடாதடா,
விழுந்து சட்னி குண்டி வீடு சத்தன குணாமா கோக்கனை கமனி தூசு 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 தூசு.
தொட்டுறாத, சுற்றும்.
நான் கொண்டு போறேன்.
நீ கொண்டு போறியா?
ஆம்,
சரி பொறு பொறு வரேன், பொறு வரேன்.
எடுக்க போறேன். ஆரேச்சி மாவு உளுந்து மாவு கலந்து சுத்தேச்சு. இந்த வீடு எது? இந்த வீடு எது? போங்க, அத போங்க.
போன்ல video எடுத்துக்கிட்டே இருக்கேன்.
இந்த வீடு எது? போன்ல அது நல்லாவே இல்லை. பொருள குழபி ஈவே கொண்ட
இந்தா கொடுத்துட்டு வரியா? நீ தானே இப்ப கொண்டு பொறு, ஒரு நிமிஷம் பொறு பொறு, தூக்குறேன் பொறு.
தூக்கு இதா இருக்கு.
இதுவும் தாத்தாக்குறேன்.
இது
இறங்கி புடிச்சுக்க. நீ இறங்கி கொடுத்து என்ன, நீ தானே இப்ப தாத்தா கொடுக்குற, அப்ப இங்கேயே உட்காரு, நான் போய் கொடுத்துட்டு வரேன். நாங்க வந்து தோசை சுட்டுட்டோம், இத போய் தாத்தாவுக்கு கொடுக்க போறோம் சொல்லிரு.
இப்ப வந்து தாத்தா கொடுக்க தோசை தாத்தி இப்போ தாத்தா கொடுக்க போறோம்.
இப்ப வந்து சாய் ஹரிஸ் கேட்ட ஸ்டார் தோசை. எனக்கு ஸ்டாரே வராது, நீ எப்படி போட போறீங்க? இதுதான் ஸ்டார். ஃபைனலா வந்து நம்ம நைட் டின்னரை முடிச்சாச்சு. ஸ்டார் தோசை சாய் ஹரிஸ்க்கு, எனக்கு தோசை சுட்டுட்டேன். இப்போ கணேஷ் வந்து வெளியே போயிருக்காங்க. அவங்க வந்தோடனே அவங்களுக்கும் தோசை சுட்டு கொடுத்துட்டா வேலை முடிஞ்சு போச்சு. பாத்திரத்தை நான் அப்பாதே விளக்கி முடிச்சிட்டேன் ஈவினிங்கேவும். இப்போ வந்து சாப்பிட்டுட்டு ஹரிஸ் கூட விளையாடுறது என்னோட வேலை. நம்ம இதோட இந்த video வந்து முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். ஹரிஸ் வந்ததுக்கு அப்புறம் கண்டினியூ பண்றேன். அவங்க தாத்தா கூட இருக்கியா?
நாங்க வந்து ஸ்டார் தோசை செஞ்சாச்சு. இப்ப வந்து சாப்பிட்டுட்டு நாங்க விளையாட போறோம். அவ்வளவுதான். நீங்களும் சாப்பிட்டுட்டு தூங்குங்க. நம்ம நெக்ஸ்ட் ஒரு vlogல பார்க்கலாம். இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானே தட்டி விட்டுருங்க. அப்பதான் நான் டெய்லியும் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். இந்த குட்டி பையனோட சேட்டெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய். சரி பாய் பாய் சொல்லிரு. பாய்.
பாய் குட்டி.
ஏய் அப்படி சொன்னா அடிச்சு போடுவாங்கடி.